அனைவருக்கும் நாடி கார்த்தியின் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்பிக்கையோட நம்ம இன்றைக்கி காலையில் வால்பாறையில் முதல்ல பார்க்க போனது பாலாஜி கோவில், அடுத்து சோலையார் டேம் போயிருந்தோம். இந்த ரெண்டு இடத்தையும் பார்த்துட்டு இப்போ நம்ம புதிய பேருந்து நிலையத்திலிருந்து NallamudiViewPoint அப்படிங்கிற இடத்துக்கு தான் போக போகிறோம். அதுக்கு நம்ம எந்த பஸ்ஸில் ஏறணும், எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன். நமக்கான பஸ்ஸு அந்த க்ரீன் கலர் டிஎன்சிட்டி பஸ் தான் அது. அதில் நம்ம இப்போ ட்ராவல் பண்ணிவிட்டு போகும்பொழுது இருக்கக்கூடிய அந்த இயற்கை காட்சிகளையும் இயற்கை சூழலையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டே நம்மளோட பயணம் இருக்க போகுது. அது மட்டும் இல்லை, இந்த வியூ பாயிண்டில் அப்படி என்ன சிறப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பேருந்தில் ஏறினோன்னவே ஓட்டுநர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு நம்ம வந்து முன் இருக்கையில் உட்காந்து வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஏறினோன்னவே ரெண்டு நிமிஷத்துலேயே நம்மளுடைய பயணம் தொடங்கிடுச்சு. மழையும் தூர ஆரம்பிச்சிச்சு. எதிர்ப்புறத்தில் பாருங்கள், நம்ம போகக்கூடிய இடத்துக்கு அடுத்த பேருந்துமே வந்துருச்சு. சோலையார் டேமுக்கு நம்ம இதே சாலையில் தான் ரைட் சைடு திரும்பி போயிருந்தோம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிற இந்த சாலையில் நேற்று அதிரம்பள்ளிக்கு போயிருந்தோம். பயங்கரமான அந்த காட்டு பாதையில் ஒரு தனியார் பேருந்து மட்டும் இயங்குது. அதில் நம்ம ட்ராவல் பண்ணியிருந்தோம். ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராகவே இருந்தது. ஆனால் நம்ம நேற்று போகும்போது மழை இல்லை. மழை பெஞ்சு விட்டுருந்ததுனால ஒரு கிளியரான வியூவில் நமக்கு கிடச்சிது. இன்றைக்கி அதை விட இன்னும் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். அந்த ஓடக்கூடிய அந்த நீரோடைய பார்க்கவே அழகாக இருந்தது. இது வந்து நடுமலைக்கு போகக்கூடிய ஆற்றுப்பகுதி, சிறுகுன்றா அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட பகுதிக்கு வந்திருக்கோம். பரவாயில்ல, இங்கெல்லாம் மழை வந்து விட்டுருக்கு. அங்கங்கே சாலையில் வந்து நீர் தேங்கி இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் இங்கே பாருங்களேன், இங்கே கொஞ்சம் கூட மழையே இல்லை. மழை பெஞ்சு ஈரமே ஃபுல்லாக காஞ்சிருக்கு. மிதமான வெப்பநிலை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எதிர்ப்புறத்தில் மேகத்தை பார்க்கும்பொழுது அங்கங்கே கருமேகம் இருக்கிறதையும் பார்த்துட்ருக்கோம். இந்த பகுதியில் ஒரு சிறிய தேநீர் கடை இருக்கிறத பார்க்க முடியுது. நாம் இப்போ ஒரு டீ ஃபேக்ட்ரியை கடந்து பயணம் செஞ்சிட்ருக்கோம். தூரத்தில் தெரியக்கூடிய இந்த அழகை ரசிச்சுக்கிட்டே நம்மளுடைய பயணம் இருக்குது. கிளைமேட்டை பாருங்களேன். இதுக்கு தான் வால்பாறை ஒரு செவன்த்து ஹெவன் சொல்கிறோம். இந்த பகுதி சாலையில் நம்ம பயணம் செய்யும் பொழுது எதிர்ப்புறத்தில் இன்னொரு பேருந்து நின்றுட்டு இருக்கிறதையும் நாம் அதை கடந்து போனதுக்கப்புறம் தான் மற்றொரு பேருந்து போகக்கூடிய வசதி இந்த இடத்துல இருக்குது. இப்போ வரக்கூடிய சாலையில் இடப்பக்கம் திரும்பி நம்ம NallamudiViewPointக்கு போக முடியும். நம்ம பேருந்தில் பயணம் செய்கிறதுனால வால்பாறைக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு முக்கியமான நிறுத்த பகுதியாக இருக்கிறது முடிஸ் டவுன். அந்த இடத்துக்கு போயிட்டு இதே சாலையில் தான் நம்ம பயணம் செஞ்சுட்டு திரும்ப நம்ம NallamudiViewPointக்கு போக போகிறோம். இதுக்கப்புறம் தான் நம்மளுடைய சாலைகளுடைய வசதியும் எவ்வளோ நேரம் நம்ம அங்கே ட்ராவல் பண்ணுறோம், எத்தனை மணிக்கு போனாக்கா இந்த வியூ பாயிண்டில் நம்ம எல்லா இயற்கையும் பார்த்து ரசிக்க முடியும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதிரமலைக்கு போகும்பொழுது நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிருந்தோம். அப்போ இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மிஸ்ட்டு கவர் ஆகி அதுக்குள்ளார பயணம் செய்கிற மாதிரி இருந்தது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்ததுன்னே சொல்லலாம். இன்றைக்கி இந்த இடம் பார்த்திங்கன்னா இப்போ மழையும் இல்லை வெயிலும் இல்லை, கிளியர் ஸ்கை இருக்கிறத பார்க்க முடியுது.
இந்த பகுதியில் குடியிருப்பு பகுதியும் தேநீர் கடைகள் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஒருவேளை நீங்கள் சொந்த வாகனத்தில் வரும்பொழுது இந்த இடத்துல நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்கள் கூட பயணம் செய்யலாம். ரொம்ப நேரம் இந்த பகுதியில் நிற்கல, உடனே நம்ம இங்கிருந்து கிளம்பி NallaMudi வியூ பாயிண்ட்டுக்கு போகக்கூடிய அந்த சாலை பிரிவில் போக ஆரம்பிச்சிட்டோம். இது வரைக்கும் நம்ம சாலை எந்த அளவுக்கு இருந்ததுன்னு பார்த்தோம். இனிமே நம்ம ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் ரோட்டில் தான் பயணம் செய்ய போகிறோம். எந்த அளவுக்கு சாலை வந்து குறுகலாக இருக்குங்கிறத நீங்களே இந்த காணொளி மூலமாக தெரிஞ்சுப்பீங்க. நம்ம சாலையில் பயணம் செஞ்சுட்டு இருக்கும் பொழுதே ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னாக்கா தேயிலை தோட்டம் அப்படியே பக்கத்தில் இருக்கிறத நம்ம பார்த்து ரசிச்சுட்டே இருக்கோம் இல்லையா? இப்போ நம்ம போகக்கூடிய இந்த வியூ பாயிண்டில் நம்ம நடந்து போகும் பொழுதே அந்த அழகை ரசிக்க முடியும். வால்பாறையில் கிளைமேட்டு ஒரு ஒன் ஹவருக்கு ஒன்ஸுன்னு இல்லை, ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸே பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. நமக்கு வெயிலே தெரியல. இந்த இடத்துலலாம் நம்ம பயணம் செஞ்சு ஒவ்வொரு இயற்கை காட்சியும் ரசிக்கும் பொழுது பயணக்களைப்பே தெரியாத அளவுக்கு இருக்குது. குறுகிய சாலையில் ரெண்டு பக்கமும் பசுமை நிறைந்த அந்த தேயிலை தோட்டத்துக்கு இடையில் தூரத்தில் தெரியக்கூடிய அந்த வானத்தினுடைய வெண்மை நிறமும் ஒரு பக்கம் கருமை நிறமும் இருந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த கடினமான சாலையில் கூட பேருந்து வசதி இருக்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்குது. இந்த பகுதியிலுமே குடியிருப்பு பகுதியும் பார்க்க முடியுது. ஒரு சில இடங்களில் தேயிலை பறிச்சிட்ருக்கிற அந்த பணிப்பெண்களையும் பார்க்க முடிஞ்சுது எங்களால். நம்ம மலை மேலே ஏறும் பொழுது கீழே பள்ளத்தாக்கில் நிறைய தேயிலை தோட்டங்களும் காஃபி தோட்டங்களும் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இந்த பகுதிக்கு காலையில் ஆறு மணியிலிருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் தான் பேருந்து வசதி இருக்குது. NallaMudi காட்சி முனைக்கு போகக்கூடிய அந்த பாதை கிட்ட நம்ம நெருங்கி வந்துட்டோம். நம்ம நெருங்க நெருங்க சாலையினுடைய வசதி ரொம்பவே சுமாராக இருக்குன்னே சொல்லலாம்.
இந்த பகுதிக்கெலாம் நம்ம வந்துட்டு இருக்கும் பொழுது இந்த தேயிலை செடிக்கும் பக்கத்துலேயே நம்ம வந்து பயணம் செய்கிற மாதிரியே இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறையில் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு நம்ம போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே ஆனைமலை அப்படிங்கிற மலைத்தொடர் வந்து கேரள எல்லையும் தமிழக எல்லையும் பிரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறது ஒரு சிறப்பு. அது மட்டும் இல்லை, மலைத்தொடர், அதுக்கு பக்கத்தில் தேயிலை தோட்டம், இது ரெண்டையுமே மேகங்கள் வந்து தொட்டுக்கிட்டு அப்படியே தவழ்ந்து போகிறத இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியும். முனிஸ் டவுனுக்கு அப்புறம் இப்போ வரக்கூடிய இந்த பகுதியில் தேநீர் கடைகள் இருக்கிறத பார்க்க முடியுது. டூ வீலர் ஃபோர் வீலரில் வரும்பொழுது இந்த இடத்துல நம்ம ஒரு பிரேக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் பயணத்தை தொடரலாம். சாலை வந்து ஒரு சில இடத்துல ரொம்ப மோசமாகவே இருக்குது. இருந்தாலும் நம்ம இயற்கையை ரசிச்சுட்டு அந்த பயணம் இருக்கும் பொழுது அந்த களைப்பே தெரியாத அளவுக்கு இருக்குது. வால்பாறையிலிருந்து ஹை ஃபாரஸ்ட் வரைக்கும் போகக்கூடிய இந்த பேருந்தில் நம்ம NallamudiViewPoint வரைக்கும் போக போகிறோம். ஒரு ஆளுக்கு டிக்கெட் ஃபேர் ஒன்பது ரூபா. பெண்களுக்கு பேருந்தில் கட்டணம் கிடையாது. வால்பாறையில் நாங்கள் இந்த இடம் மட்டும் சுற்றி பார்க்கல, வேறு எந்த இடம்லாம் சுற்றி பார்த்தோம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலில் நான் செவன்த்து ஹெவன் அப்படின்னு சொல்லி பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல அழகான இயற்கை காட்சிகள் நிறைந்த இந்த பகுதி லைஃப்பில் ஒரு தடவையாவது நம்ம கண்டிப்பாக பார்க்கக்கூடிய இடம்.
அது வரைக்கும் போகிறாங்கப்பா பாருங்க.
காட்சிமுனை பார்க்க போகிறதுக்காக என்ட்ரி டிக்கெட் ஐம்பது ரூபா ஒரு ஆளுக்கு எடுத்துகிட்டு இந்த சாலை வழியாக தான் நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நடக்கிற மாதிரி இருக்கும். மண் சாலையில் தான் நம்ம நடப்போம். இந்த சாலையில் நடக்கும் பொழுது தேயிலை தோட்டத்துக்கும் பக்கத்துலேயே நடக்கிறது ரொம்பவே அழகான தருணமாக இருந்தது. நான் சொன்ன தகவல் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வரும் நாட்களான நவம்பர் டிசம்பர் இந்த சமயத்துலேயும் மே மாதம் வரைக்கும் இந்த இடத்துல நம்மளால் சுற்றி பார்க்கக்கூடிய பெஸ்ட்டு சீசனாக அமைஞ்சிருக்கு.
இருபத்தஞ்சி நிமிஷம் வாக்கபிளுக்கு அப்புறம் இப்போ மலை உச்சி பகுதிக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துல அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, தமிழக எல்லையும் கேரள எல்லையும் பிரிக்கக்கூடிய அந்த ஆனைமலை பகுதியில் மேகங்கள் அப்படியே அழகாக தவழ்ந்து போகக்கூடிய சூழ்நிலையை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, நமக்கு நேராக ரெண்டு நீர்வீழ்ச்சி இருக்கிறத இந்த தகவல் பலகையில் பார்த்தோம். மேகங்கள் மூடி இருக்கிறதுனால நம்மளால் அந்த பார்க்க முடியல. இன்னும் கொஞ்சம் நம்ம கீழே இறங்கி போனோம் அப்படின்னு சொன்னால் இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய பழங்குடியினுடைய குடியிருப்பு பகுதியை நம்மளால் பார்க்க முடியும். நான் ரெண்டு ஃபால்ஸ் சொன்னேன் இல்லையா, அது ரெண்டு லைன் மாதிரி தெரியுது பாருங்கள். இதுதான் அந்த நீர்வீழ்ச்சி. நாங்கள் இந்த காட்சி முனையை பார்த்து ரசிச்சுட்டு திரும்பி வரும்பொழுது தாமதமாக வந்ததுனால இந்த பேருந்தினுடைய டயத்தை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். நீங்களும் அந்த தவறை செய்யாதீங்க. காட்சி முனையினுடைய நேரம் வந்து காலையில் ஒன்பதுலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும். இந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரியே இப்போ நம்ம வந்து இறங்கின பேருந்து இந்த இடத்துல வந்த உடனேவே இங்கிருந்து நம்ம வால்பாறைக்கு போக முடியும். இதுதான் கடைசி பேருந்து. இதோட என்னுடைய வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்லாம் அடுத்தடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆனில் வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு புதிய தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இயற்கையை பார்த்து ரசித்ததுக்கப்புறம் இங்கிருந்து நாங்கள் கிளம்ப தயாராகிட்டோம். மீண்டும் ஒரு அழகான பதிவில் சந்திக்க இருப்பது உங்கள் நாடி Karthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.